தப்பு.
மாலை வணக்கம்.
கிட்ட வந்து எடு. கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா.
நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட
எது ரைட்டு? நாளைக்கு அவங்க நம்ம.
சேலத்திலே சங்ககிரி தொகுதியும் உள்ளடங்கிய ஒரு சட்டமன்ற தொகுதி. அந்த தொகுதிகளிலே இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் பல, அதாவது நாடாளுமன்ற தொகுதியினுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கான பணிகள் இன்னும் கேஎஸ் ஆகாமல் இருக்கிறது.
G D. Okay, okay, sir.
அதை பற்றியும், அதே போல இங்கே வசிஷ்ட நதியிலிருந்து பிடபிள்யூடிக்கு ஒரு ஏரிக்கு நீர் கொண்டு வருவதை பற்றியும், இன்னும் பல கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்ற திட்டங்களை பற்றி மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக இன்றைக்கு பேசினேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில், மிக வெகு சீக்கிரத்தில் அந்த பணிகளை முடித்து தருவேன் என்று ஒப்புதல் அளித்திருக்கிறார். அதற்காக தான் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியருடைய நேரில் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அதே போல இன்றைக்கு இந்த பகுதியிலே இங்கு வரும் பொழுது சாயப்பட்டறை மூலமாகவும் கழிவு நீர்கள் மூலமாகவும் இங்கு இருக்கின்ற பல பகுதியிலே மாசுபட்டு நீர் மிக மோசமான ஒரு சூழல் இருக்கின்றது என்பதை மக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கண்டிப்பாக முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து செல்வேன் என்ற அந்த உறுதியை இந்த இடத்திலே நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால், ஒரு நீர் மாசுபடுகிறது என்று சொன்னால் அங்கு காற்று தானாக மாசுபடும். இன்றைக்கு மக்கள் வாழ முடியாத ஒரு சூழலை உருவாக்குகின்ற இந்த நேரம் கண்டிப்பாக முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு மரியாதைக்குரிய என்னுடைய அரசியல் ஆசான் அண்ணன் ஈஸ்வரன் அவருடைய தலைமையில எடுத்துச் சென்று சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற கழிவு நீர் பிரச்சனைகளை, மாசுபடுகின்ற நீர் பிரச்சனையை, மாசுபடுகின்ற காற்று நீர் பிரச்சனைகளை அத்தனையும் முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து செல்வேன் என்ற அந்த உறுதியை இந்த இடத்துல நான் போட்டு. திருமணி முத்தாறு திட்டம் மிக நீண்ட நாட்களாக கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்ற திட்டம். இன்றைக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய சார்பாக அதை பல முறை நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் சட்டமன்றத்திலே எடுத்து கூறியிருக்கின்றார்கள். இன்றைக்கு நாங்கள் நாடாளுமன்றத்திலும் இந்த நதிநீர் இணைப்புகளை பேசும் பொழுது இந்த திட்டங்களை பற்றி நான் பேசியிருக்கின்றேன். கண்டிப்பாக கூடிய விரைவில் முதலமைச்சருடைய கவனத்திற்கு பலமுறை எடுத்து செல்கின்ற காரணத்தால் அவரும் இதற்குண்டான நிதியை ஒதுக்கி தருவதாக நம்முடைய அண்ணன் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் அவர்களிடம் எடுத்து சொல்லியிருக்கின்றார். கண்டிப்பாக இன்னும் ஒரு ஆண்டுகளிலே அந்த நதிநீர் இணைப்பு என்பது, அதாவது திருமணி முத்தாறு திட்டம் என்பதை கண்டிப்பாக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைமையிலே முதலமைச்சர் அவர்கள் எடுத்து அந்த நீரை சுத்தப்படுத்தி இந்த பகுதியினுடைய பல விவசாயிகள் இன்றைக்கு வாழ்வாதாரத்திலே ரொம்ப முடங்கி போய் கிடக்கின்றார்கள். அந்த விவசாயிகளுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையாக இருப்பது திருமணி முத்தாறு திட்டம். அந்த திருமணி முத்தாறு திட்டத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவதற்கு உண்டான முழு முயற்சியும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் எடுப்பேன் என்ற அந்த உறுதியையும் இந்த இடத்திலே.
நேற்று கூட தென்னை மரத்திலே வந்து பூச்சிகள் இன்றைக்கு அதிகமாக பாதிக்க பூச்சியினால் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு மரங்கள் குருத்தோடு கவிழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த சூழல் மத்திய அமைச்சரிடம் எடுத்து, விவசாய அமைச்சரிடம் எடுத்து கூடி சொல்லி தகவல் அனுப்பியிருக்கின்றேன், கடிதம் மூலம் அனுப்பியிருக்கின்றேன். வெகு விரைவிலே நேரிலே பார்த்து, அதாவது பெங்களூர்ல வந்து அந்த ஆராய்ச்சி மையம் இருக்கிறது, அதன் மூலமாக அங்கு இருக்கின்ற ஆராய்ச்சி மையத்திலிருந்து அங்க விஞ்ஞ அறிஞர்களை இங்கு வரவழைத்து, அங்க இருக்கின்ற அதிகாரிகளை வரவழைத்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற தென்னை விவசாயிகளை பாதிக்காத வகையில அந்த தென்னை மரத்தை பாதிக்க பாதிக்கின்ற அந்த பூச்சியை கொள்ளுகின்ற வகையிலே ஒரு சிறப்பு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று முதலமைச்சருக்கும் அதாவது பிரதம மந்திரிக்கும் கடிதம் கொடுத்திருக்கின்றேன். கண்டிப்பாக விவசாயிகளுடைய காப்ப விவசாயிகளை காப்பதே கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய நோக்கமாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கோம் என்பதை இந்த நேரத்தில் பத்திரிகையின் வாயிலாக
சார், மத்திய சார் மத்திய அரசுடைய
எவ்வளவு தென்னை மரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு சார்? இதுல எந்தெந்த மாவட்டத்துல இந்த பாதிப்பு இருக்கு?
சார், அதாவதுங்க தென்னை மரங்கள் வந்து இப்ப ஒவ்வொரு விவசாயி என்று சொன்னால் அவர் எந்த விவசாயம் செய்தாலுமே அந்த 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 ஒரு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் கூட அதுல ஒரு இருபது தென்னை மரங்களை வைத்துக் கொண்டுதான் அந்த விவசாயி விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு முழு விவசாயி வந்து தென்னை தோப்புகள் இருக்கின்ற பகுதி வந்து அதாவது கொங்கு மண்டலத்திலே பொள்ளாச்சி, திருப்பூர் பகுதி, தாரபா தாராபுரம் இப்படி இருந்தாலுமே நாமக்கல்லிலும் இந்த கொல்லிமலை அடிவாரங்களிலே அது போன்ற இருந்தாலுமே சாதாரணமாக ஒரு விவசாயி என்பது ஒரு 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 ஏக்கர் இருந்தால் கூட அதுல வந்து ஒரு பத்து தென்னை மரங்களை வைத்திருக்கிறார். ஒரு பத்து தென்னை மரம் இருக்கின்ற விவசாயில வந்து ஒரு ரெண்டு மரம் மூணு மரம் காய்ச்சி போகுது. ஐந்து ஆறு வருடம் பத்து வருடங்கள் காப்பாற்றப்பட்ட அந்த மரம் ஒரு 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 ஆறு மாதத்துல அந்த வண்டு பூச்சியினுடைய செயலால் அது இழந்து விடுகிறது. அதனால இது வந்து எண்ணிக்கையை வந்து நம்ம கணக்கிட முடியாது. எண்ணற்ற மரங்கள் அதுல நிறைய போயிடுக்கு. அதுக்காக தான் அந்த நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம்.
சார், குறிப்பா இந்த பகல்கான் தாக்குதல், நீங்க எம்பி எல்லாம் காஷ்மீர் சுற்றுப்பயணம் போயிருக்கீங்க. இப்ப அந்த காஷ்மீர்ல ஒரு அசாதாரண சூழ்நிலை வந்து இந்த தாக்குதலை எப்படி பாக்குறீங்க? இதை பத்தி என்ன பேசணும்?
இல்ல, அதை பத்தி எனக்கு முழுமையாக என்ன தெரியல. நான் கண்டிப்பா அதை தெரிஞ்ச விட்டு தான் சொல்லணும். தெரியாம நம்ம அதை பத்தி பேசிட்டு கூடாது. கண்டிப்பா நான் தெரிஞ்சு நான்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.